Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மட்டனை வச்சு மட்டன் சூப்பு தாங்க செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கடையில் ரெஸ்டாரண்ட்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நல்லா திக்காகவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம மட்டன் சூப்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். அன்றைக்கி மட்டன் நல்லா இந்த அளவுக்கு எலும்பு எடுத்து வச்சுருக்காங்க. நல்லா மட்டன் நல்லி எலும்பு இருக்கும் இல்லையா, எலும்பு, அதுக்கப்புறமா நெஞ்செலும்பு. கறிக்கடையில் நம்ம வாங்கும் போதே நெஞ்செலும்பு கேட்டோம்னா அவங்க கொஞ்சம் சேர்த்து போடுவாங்க. நம்ம நெஞ்செலும்பு சேர்த்து சூப் வைக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு நெஞ்செலும்பு தாங்க சேர்த்து எடுத்துருக்காங்க. அவர் எப்பயுமே கறி வாங்க போனால் நெஞ்செலும்பு சேர்த்து வாங்கிட்டு வருவார். நம்ம நெஞ்செலும்பு இந்த எலும்பு எல்லாமே வச்சு சூப்பராக சூப் செய்யலாம் வாங்க. அப்புறமா இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். சூப்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், பதினஞ்சு பல் அளவு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு குட்டி பச்சை மிளகா எடுத்துருக்கேன். இது குட்டியாக இருக்கிறதுனால ரெண்டு எடுத்துருக்கேன், பெருசுன்னு ஒன்று எடுத்துக்கோங்க. அது மாதிரி தக்காளி குட்டியாக ஒரே ஒரு தக்காளி எடுத்துருக்கேன். சூப்புக்கு தக்காளி கம்மியாக தான் சேர்க்கணும், இல்லைன்னா புளி போயிடும். இப்போது சின்ன வெங்காயம் நல்லா தோல் உரிச்சாச்சு. பூண்டும் தோல் உரிச்சிட்டு நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், குட்டி தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, இந்த அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துருக்கேன். இஞ்சி தோல் சீவிட்டு இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். ரொம்ப மைய நைஸாக அரைக்கக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு சூப்பராக அரைச்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா இப்போ அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயும் சின்ன வெங்காயமும் சேர்த்து செய்யும்போது இந்த சூப் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அஞ்சு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது உள்ளே சேர்த்துடலாம். குக்கரில் சேர்த்து நல்லா அது ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் இந்த அளவுக்கு வதக்கிட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற எலும்பு உள்ளே சேர்த்துடலாம். நெஞ்செலும்பு, நல்ல எலும்பு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் அதை நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இதில் கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அப்புறமா இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம இந்த சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி ரெண்டு செம்பு தண்ணி சேர்க்குறேன். வந்து ஆறு பேர் தாராளமாக சாப்பிட்லாம் அந்த சூப்பு. ரெண்டு செம்பு தண்ணி சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு விசில் போட்டுக்கலாம். விசில் போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சோன்னா மட்டன் சூப் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு விசில் போட்டுக்கலாம். இது ஒரு அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது நல்லா விசில் போட்டு ஒரு அஞ்சு விசில் வந்து நல்லா விசில் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். நல்லா மட்டன் சூப்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்க்கலாம். மட்டன் உள்ளே இருக்கிற அந்த எலும்பு உள்ளே இருக்கிற அந்த சதை பீஸ்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம மூணு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக அந்த அளவு கொதி வரும்போது லாஸ்ட்டாக அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் மட்டன் சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் நம்ம திக்னஸ்க்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எதுவுமே சேர்க்கலை. நம்ம அரைச்ச விழுதுலேயே நல்லா திக்காகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இந்த மட்டன் சூப்பு. மட்டன் சூப் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி சளியெலாம் பிடிச்சிருந்தா இந்த சூப் வச்சு சாப்பிடும்போது நமக்கு சளி பிரச்சனை, கோல்டெல்லாம் சரியாகுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டனையும் டச் பண்ணி விட்டுருங்க. நம்ம போகிற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.